ஓம் நம சிவாய சிவாய நமஹ சிவே ஓம் நமச்சிவாய சிவாய நமஹ சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. எல்லாம் உள்ள நமது வாத்தியார், எல்லோருக்கும் வாத்தியார், குருமங்கள கந்தர்வ லோகத்தினுடைய பிரதான பீடாதிபதி பீடம் ஆயிரத்தி ஒன்றாவது பீடமாக நமக்கெல்லாம் அலங்காரம் செய்து நம்மையெல்லாம் தரிசிக்க வைத்து அவர் சொல்லை பல லட்சம் பேர் ஒன்றாக கேட்கும் ஒரு காலமானது வந்துவிட்டது. ஆனால் குருவை மறக்கக்கூடாது இல்லையா? குரு வேணும் குரு வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல. இந்த சிவராத்திரியில நீங்கள் திருக்கழுக்குன்றம், அது வேதமே மலையாக இருக்கிறது. இங்கே வேதாரண்யம் காடாக இருக்கிறது, அங்கே வேதம் நாலு வேதத்தை தவிர பல கோடி வேத தேவதைகள் ஒரே மலையாக இருக்கிறது திருக்கழுக்குன்றம். இப்படி திருவண்ணாமலையும் திருக்கழுக்குன்றத்தையும் ஏக தினத்திலே கிரிவலம் வருவது சாட்சாத் பார்வதி தேவி அம்பாள் உடனுரை சிவபெருமானும் அங்கே காட்சி கொடுத்து சகல கோடி தேவாதி தேவர்களோட நட்சத்திர பல கோடி நட்சத்திரம் நமக்கு தெரியது, அதுபோல பல கோடி சந்திரன் கோடி சூரியன் நம்ம சொல்றோங்க வேதத்துல, சூரிய கோடி சமப்பிரபா. அப்ப சந்திர கோடி, சூரியன் கோடி இருந்தால் சந்திரன் கோடி இருக்கணும் இல்லையோ? பூலோகம்னாக்க பாதாள லோகம், பூலோகம்னா மேலோகம்னு சொல்றோம். அந்த மேலோகத்துல ஏழு லோகம் நமக்கு தெரிஞ்சு. இப்படி நமக்கு எல்லாத்துக்கும் அப்பாடா ஒரு இடத்துல அமைதியாக உட்காருவோம்ப்பா. அந்த உட்கார்ற இடம் எங்கேயா இருக்கணும். நடைப்பயணம் போனாங்க, யாத்திரைகள் போனாங்க. அதற்காக பழைய காலத்தில் பெரியோர்கள் உத்தமர்கள் சாலைகளிலே ரெண்டு பக்கமும் நிழல் தரும் மரங்களை வைத்தார்கள். காலத்துடைய கோளாறு மரங்களை வேரோட வெட்டி வீழ்த்தினாங்க. இன்னும் நடக்குது. இனிமே காடை வளர்ப்போங்கிறதெல்லாம் நடக்குமா சொல்லுங்க? இருக்கிறத பாதுகாக்கிறதே நல்லது, பரவாயில்ல. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அப்பாடான்னு ஒரு இடத்துல அமர்றோம். அந்த அமருகின்ற இடம் நீங்க அட நாராயணான்னு மூணு தடவை சொல்லணும், முந்நூறு தடவை சொல்றோம். ஒரு அம்மா இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய இந்தியாவில் புனேயில் இருக்காங்க. தொண்ணூற்றி ஆறாயிரம் முறை லலிதா சகஸ்ரநாமத்தை முழுமையாக அதுக்கு அர்த்தத்தோடு ஓதினார்கள். இப்பொழுது கூட திருவண்ணாமலையில் லலிதா சகஸ்ரநாமம் நடந்து கொண்டிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த மாதிரி உத்தம நிலையில் இருக்கின்ற பெண்களும் இருக்கின்றார்கள். பெண்கள் நினைச்சா என்ன முடியாது? பெண்களால் தான் அந்த உலகம் மேல் போகிறதும் இருக்குது, கீழ் போகிறதும் இருக்குது. மேல் நோக்கி செல்கின்றவர்கள் புனே, அங்கே பாருங்க, புனேயில் இருக்காங்க, மகாராஷ்டிராவில்.
இப்படி நாம் உட்காரும் இடமானது ஒரு பீடமாக இருக்க வேண்டியது. அந்த இடம்க்கு என்னன்னு சத்திய பீடமாக இருக்க வேண்டியது. நம்மளாம் ஒரு கல்யாணம், கிரகப்பிரவேசம், ஒரு விழாக்கு ஒரு மனையை போட்டு மணப்பலகை போட்டு அதில் உட்காந்துக்கிறோம். அது யார் யார் உட்காந்தாங்களோ, யார் யார் எழுந்தாங்களோ, புரியுதுங்களா? இப்படி நமக்குன்னு ஒரு புனிதமான அது மரங்களை எல்லாம் கண்ணா பின்னான்னு வெட்ட மாட்டான் அந்த காலத்தில். நாலு நட்சத்திரம் ஒரே மரத்தில் ஆண் மரம் பெண் மரம்னு இருக்குது. ஒரே மரத்திலான மரத்தில் தான் நிலை, தலைவாசல், ஜன்னல், வாசல் கால் எல்லாமே ஒரு மரத்தில் செய்வார்கள் அந்த காலத்திலே. இப்பொழுது கிடைத்த மரங்களே கிடைத்த இடத்திலே புறம்போக்கு, கோயில் மரம் இப்படியெல்லாம் வெட்டி என்னென்னமோ நிறு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுகள் தான் சோதனை. அப்படி இருக்க வேண்டாம். நாம் அந்த சக்தி பீடம் ஆறு இன்ச் அரை அடிக்கு மேலே அதுக்குன்னு ஒரு அது ஒரு உதம் சொல்கிறோமே, அதுக்கு ஒரு முறை, அதுக்கு ஒரு அழகு, அதுக்கு ஒரு தெளிவு, இப்படித்தான் இருக்க வேண்டியும் அதுக்கு பிரதான ஒரு சட்டம். அப்படி அமைத்து தந்தவர் தான் நம்முடைய வாத்தியார். மாம்பலகை, பலாமரம், வன்னி மரம், வில்வ மரம், இப்படி அதில் தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு குரு சொன்னார்னா அதில் கோடி கோடி இருக்கும். கடல் மணலை எண்ணி போடுவார் ஒரு குரு. ஆய கடல் வாத்தியார் சொல்லுவார், கங்கையினுடைய மணலை கூட எண்ணிடலாம், அகஸ்தியன் எத்தனை தடவை தோன்றியிருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ பார்த்துக்கோ. அதனால் அந்த சக்தி பீடமானது தற்பொழுது நமது சென்னை கேந்திராலயாவிலும் ஸ்ரீரங்கத்திலே நற்பவி கேந்திராலயிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் திருவண்ணாமலையோ கிரிவலமோ சிவராத்திரியோ செல்கின்றவர்கள் ஒரே இடத்திலே முடியாது, அங்கேயே இருக்கணும். அந்த பீடத்தில் நீங்கள், ஏன்னா நம்ம சுக்கிர பீடத்தை பற்றி ஒரு நேரம் பார்த்தோம் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி. அந்த பீடத்திற்கு அமருவதற்கு நாம் சொல்லவில்லை, பிறகு சொல்கிறோம் என்று விட்டுவிட்டோம். இந்த பீடத்திலே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் தியானம், எந்த மந்திர ஜபம் எது ஓதினாலும் அந்த தரையில் போய் அந்த மந்திரங்கள் புவியீர்ப்பு சக்தி, இத்தனை ஹைட்டு, இத்தனை அடி, இத்தனை ஆசனம், பத்மாசனம், சுகாசனம், இப்படி ஆசனங்களை போட்டு அதில் அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது நமக்கு மனமானது அமைதி அடைந்து ஒரு நிலைப்படும். அது ஒரு செகண்டாக இருந்தாலும் போகிறோம், உள்ளே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பீடம் தான் இதுக்கு பலகை என்று சொல்லப்படாது, மனை என்று சொல்லப்படாது, சக்தி பீடம் என்று சொல்வார்கள். எல்லா விதமான சக்திகளும் கிடைக்கிறதே. இது இனிமேல் தேவை. முதல்ல ஆரோக்கியம் வேணும். இதுகிட்ட போனால் நல்லா இருக்குமா, அந்த கோயிலில் போனால் நல்லா இருக்குமா, எல்லாரும் என்றது நியாயம்தான். ஒரு ஒரு முடிவு வேணுமோ இல்லையோ, அந்த முடிவு கிடைக்கின்ற சக்தி பீடத்தை மிக சீக்கிரம் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முடிந்தால் திரு கார்த்திகேயனுடைய எண் கிடைத்தால் தொடர்பு கொள்ளவும், இல்லை என்றால் திரு வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கத்தை அவரை தொடர்பு கொண்டு கேளுங்கள். அநேகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி இருக்கும் என்கின்ற ஒரே ஒரு போட்டோ நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக அது இது இன்னும் வந்து கிடைக்காதுன்னு விட்டுட்டேன். ராத்திரி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அது நமது இல்லம் தேடி அனுப்பி வைத்தார்கள். அது ஒரு நமது பாக்கியம். இப்படி அமருவதற்கு நல்ல ஆசனம், அதையே சுத்தம் பண்ணி அதிலே ஹிருதய கமல கோலம், அதிலே நீங்கள் விதவிதமான கோலங்களை இட்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து அதுபோல் ஒரு மனையில் நீங்கள் அமர்ந்து ஒரு பூஜை செய்யும்போது ஆயிரம் என்ன பல ஆயிரம் திருக்கோயிலுக்கு சென்று வந்த பலன்களும் தேவதா தரிசனங்களும் நீங்கள் பார்க்கலாம், அங்கேயே பார்க்கலாம். ஆனால் கண்டவர் விண்டிலார், எந்த மகான்களும் நான் அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன் அந்த தெய்வத்தை பார்த்தேன்னு சொன்னது கிடையாது. ரெண்டாவது, எந்த தெய்வமும் நான் தான் காளி நான் தான் மாறின்னு மனித ரூபத்தில் பேசுவதும் கிடையாது. அந்த காலங்கள் இருந்தது, இப்பொழுது நிறுத்தி விட்டார்கள். மனிதர்களே தெய்வம் போல நடிக்கிறார்கள். நான் தான் வீரபத்திரம் வந்திருக்கேன், நான் தான் மகாகாளி, அதையும் நம்பி போகின்றார்கள். அது அவர்களுடைய இஷ்டம், யாரையும் குறை சொல்வதற்கில்லை. ஆனால் பின் விளைவுகள் என்ன? ஆனால் அப்படி பேசுகின்றவருக்கு சொல்வார்களே, பூத பிரேத பிசாசு தொந்தரவு இருந்தால் அப்படியெல்லாம் பேசுவாங்க. தன்னை மறந்து பேசுவாங்க. தனியில் தனிமையிலே இரவு நேரத்திலே படுத்து உறங்கும்போது அந்த மாதிரி அந்த மூச்சு காற்றோட அந்த கெட்ட ஆவிகளை உள்ளே போகணும்னு அவங்க பேசுறது அவங்களுக்கே தெரியாது. அதை நம்ம ஒத்துக்கணும். அதை போய் சாமி பூதம் கொண்டாடணும்னாக்கா இப்போ கோயில் எதுக்கு இருக்குது, குளம் எதுக்கு இருக்குது, பெரியவங்க இருக்காங்க. மனிதருள் பல கோடி, ஒரு குழந்தையும் ஒரு மனிதன்தான், ஐம்பது வயசுக்காரரும் ஒரு மனிதன்தான், நூறு வயசுக்காரரும் ஒரு மனிதன்தான், பெரியவர் தான். ஆனால் தெய்வத்தோட இருக்காளா? அந்தி வேலை சந்தி வேலை தர்ப்பணங்களும் சொல்லியிருக்காருவே வாத்தியார், சந்தி தர்ப்பணங்களும் இப்படி ராமநாமத்தினுடைய தர்ப்பணத்தை பற்றி சொல்லியிருக்கார். இப்படி செய்கின்ற ஒரு உத்தமர்கள் இன்னும் பல பேர் இருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற குரோதி வருஷமானது, நான் ஏதோ உங்களுக்கு பயமுறுத்தணும் இல்லை, இந்த வருஷத்தில் உள்ள நிம்மதி அடுத்த வருஷம் இருக்காது. கண்டிப்பாக பாருங்கோ. இப்போ எல்லாரும் லட்சாதிபதியாக ஏதோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அவளே ஹேண்ட் டு மவுத், வாய்க்கும் கைக்கும் ஓடுது. மிக மிக மோசமான நிலையிலே பொருளாதாரம் சரி, மன நிம்மதி சரி, கீழே இறங்குகின்ற வாய்ப்புகள். பஞ்சாங்க படனம் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்கிறேன், நான் ஒன்றும் கப்ஸெல்லாம் அடிக்க போகிறது கிடையாது. பஞ்சாங்கத்தில் உள்ளதை படித்து சொல்லுகின்றேன். பஞ்சாங்க படனம் அந்த வருஷப்பிறப்பன்னைக்கு தான் வாசிப்பா, இருந்தாலும் முன்னாடியே சொல்லணுமோ இல்லையா, அதனால் பரவாயில்ல. பாவம் வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த வருஷம் இந்த வருஷத்தினுடைய ஆதாயம், இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற ஆதாயத்தில் எவ்வளோ லாஸு, ஆதாயம் விரயம் கூட்டு கணக்கு வருஷ கணக்கில் உலகத்துக்கு போட்டாச்சுன்னா இன்ன லாபம் இன்ன நஷ்டம்னு இருந்தது. அடுத்த போல அடுத்த வருஷம் அதிகமான விரயம், ஆதாயத்தை விட விரயம் அதிகமாக இருக்கும் உலகத்துக்கு. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அது பொருந்தும், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அது பொருந்தும் பொழுது மனித வாழ்க்கை கோலாகலமாக இருக்கிறது இருக்க வேண்டியதானது அலங்கோலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அப்போதைக்கு இப்போதே நீங்கள் உங்களை இறை பக்தியிலே தான தர்மத்திலே இப்போதே கொஞ்சோண்டு இட்டு வையுங்கள். அது சேமித்து வைக்கிறது வந்து காசு பணத்தை பொருள்லாம் கிடையாது, புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டேன்னா அந்த நேரத்தில் ஒவ்வொரு சொட்டா அந்த புண்ணியமானது நம்மை காவந்து பண்ணும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஹர்ஷண நாம யோகம், ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி எப்படியா இருந்தாலும் சாத்துங்க, தயிர் சாதம் முடிஞ்சால் பண்ணுங்க, ஆஞ்சநேயருக்கு நிவேதனம் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. இன்னைக்கு ஹர்ஷண நாம தைரிய சக்தியை கொடுக்கிறது. ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணோலி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், பவளக்கொடி சூரிய கோடீஸ்வரர், கீழ் சூரியமூலை சூரிய நாராயண பெருமாள், உதயமார்த்தாண்டபுரம் திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சூரியனா ஆதித்ய ஹிருதய மந்திரம் ஓதிய இடம், பூமியிலா சமேத ஸ்ரீ சூரியநாராயண பெருமாள் சுரைக்காயூர், இப்படி திரு கண்ப மகரிஷி, இப்படி ஆலங்காடு திருவாலங்காடு, இப்படி சூரியனுக்குள்ள ஞாயிறு இந்த ஸ்தலங்களில் வழிபடுவதும், இன்று சாக்ஷுஷ உபனிஷத்து, சூரிய நமஸ்கார பாராயணம், சூரிய காயத்ரி இதை சொல்வதும் கண் சம்பந்தமானவற்றிற்கு நல்ல நிவர்த்தி. இன்று உங்களுடைய நீங்கள் அணிந்திருக்கும் நகைகளை வேறு யாரிடமும் கொடுக்க வேண்டாம். நீங்களே ஒரு கொஞ்சோண்டு வெந்நீரை ஒரு பாத்திரத்தில் வச்சு பூந்தி கொட்டையை போட்டு எளிமையாக அதை சுத்தம் செய்வதனால் அதில் படிந்திருக்கும் பல கோடி திருஷ்டி தோஷங்களும் பொறாமை எண்ணங்களும் அது அழுக்காக மாறி அதில் படிந்திருக்கும். அதை நீங்கள் போட்டுட்டு போகும்போது அது நம்மளுக்கு என்ன போட்டுட்டு போனால் கூட நிம்மதி இல்லையே, அந்த நிம்மதி வரும். உங்களுடைய நகைகளை சுத்தம் செய்து வைத்துக் கொள்வதற்கு ஏற்ற நாள் ஒவ்வொரு மாதமும் அனுராதா நட்சத்திரம் என்கின்ற அனுஷ நட்சத்திரம். இன்னைக்கு கோதுமையினால் ஆன பொருட்கள் சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வா உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தான தர்மம் பண்ணுவதும், தினமும் அண்டங்காக்காய் மற்றும் காக்கை குருவிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமான உணவிடுங்க, எறும்புகளுக்கு கொஞ்சமான உணவிடுங்க. வருகின்ற விரோதி வருஷம் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்க போகுது பாருங்க கூத்து. அது தெரு, நாடு, உலகம் பூரா பெரும் அவஸ்தை. முதல்ல ஞாபகம் வச்சுங்கோ, நம்ம ஒருத்தன் நம்மக்கிட்ட இப்போ ஒன்று ஒருத்தர் என்கிட்ட ஒரு ஏதோ ஒரு பொருளை தேவையில்லாமல் கொடுக்குறாருன்னா நான் வாங்கக்கூடாது. ஏன் என்ன நம்பி கொடுக்கணும்? நான் திருப்பி கொடுக்க போகிறது கிடையாது, என்ன ஏன் கொடுக்கணும்? அப்போ ஒன்று அவன் அவனால் நான் இந்த பொருளுக்கு அடிமையாகணும், அவன் சொல்கிறத நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இந்த சித்திரை மாதம் வரப்போகுது. ஆகையினால நீங்கள் யாரிடமும் வாங்கினாலும் அதற்கு பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். கொடுத்தவன் கேட்டால் சொல்லுவோமே, இறைவன் கொடுத்தான், அதை இல்லை என்று சொன்னால் விடுவேன். திரும்ப கூப்பிடும்போது இல்லை என்றாலும் விடமாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? இரவல் தந்தவன் கேட்கின்றான், அவன் இல்லை என்றாலே விடுவானாம், விடமாட்டான். அது மாதிரி ஒரு பொருளையோ ஒரு தானியத்தையோ ஒரு காசையோ ஒரு பணத்தையோ ஒருத்தர் கொடுக்கின்றார் என்றால் உங்களால் பல காரியம் ஆக வேண்டும், அதற்காக கொடுப்பார்கள். அதற்காக தவறான முறைக்கு நீங்கள் எந்த பொருளையும் வாங்கி திரும்பி நீங்கள் அதை செய்யும் பொழுது அதனுடைய வேதனைகள் கடுமையாக தாக்கும். நல்லவங்க அவங்க அளந்து தான் கொடுப்பாங்க. ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறான்னா ஒரு ரெண்டு ரூபா பத்து ரூபா தர்மம் பண்ணுவா. ஆனால் மனிதர்களுக்கு இப்பொழுது நன்றி விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குன்னு அவரவர்கள் மனதையே தொட்டுக்கொள்ள வேண்டும். சக்தி பீடத்தை வாங்கி இன்றே நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் வரக்கூடாது என்று இப்பொழுது வருடம் பிறப்பதற்கு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு ஒரு மாதம் இந்த காரடையான் நம்ம கொண்டாடுங்கோ. பங்குனி மாதம் பூரா இப்போ பஞ்சாங்க பட்டணத்தில் என்ன பண்ணுறாங்க, யமுனா இந்த சோபகிருது சுபகிருது ரெண்டு வருஷத்தையும் சேர்த்து ஏன் படிக்கிறாங்க? கடந்த வருடத்தில் போன வருஷத்தில் நடந்தது என்ன, இதே நாளில் இந்த வருடத்தில் நடக்கின்றது என்ன, அதான் பஞ்சாங்க படத்தினுடைய கோர்வை. இப்போ அடுத்தது படிப்பாங்க பாருங்க, இந்த வருட வருடத்தில் நடந்தது என்ன, அடுத்த வருஷத்தில் நடக்க போகிறது என்ன படிக்கும்போது பஞ்சாங்கத்தை கேட்கும்போதே நமக்கு பயமாக இருக்கும். சுபமுகூர்த்தம்ங்கிறது ஏனோ தானோ என்று போய்விடும். ஒரு கிரகப்பிரவேசம் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் வந்து வியாபாரத்தோதில் போய் நம்மளுடைய பொருளாதாரமும் சரி எல்லா ஆதாரமுங்களும் மிக மிக கேவலமாக போய்விடும். தண்ணி எங்கேயானு ஒரு சொட்டு கிடைக்குதான்னு பார்க்குற மாதிரி நிலைமை வரும். காற்று எங்கேயானு வீசுதான்னு பார்க்கணும். இப்படியான நிலைமைகள் வராமல் இருப்பதற்காக தைரியத்தை கொடுக்கின்ற ஹர்ஷண நாம யோகம், ஞானத்தை கொடுக்கின்ற ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஸ்வர்ணமயத்தை தங்கம் எல்லாம் வேணும். அதுக்கு இந்த அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தினுடைய திருக்கோயிலானது மாயவரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் திருநன்றியூர் உலகநாயகி லக்ஷ்மீஸ்வரரை வணங்கி தாமரை பூவினால அர்ச்சனை செய்து சக்கரை பொங்கல் படைத்து தானம் கொடுப்பதும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த குளத்துக்கு அந்த இடத்துக்கு செல்லலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறதும் காஞ்சி மகாபெரியவாவுடைய திரு அவதார நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு சொல்லி கொண்டு போனால் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் இந்த மகா சிவராத்திரியை தயவு செய்து நீங்கள் எப்படியோ நல்ல விதமாக நாலு காலமும் கொண்டாடணும்னு நினச்சிக்கோங்க. அதில் உங்களால் முடிந்தவர் எத்தனையோ பேருக்கு நீங்கள் என்ன பத்து பேர் நூறு பேர் அனுப்பிச்சி வைக்கலாம். உங்களுடைய சொந்தங்கள் பந்தங்கள் குழந்தைகள் சிறுவர்கள் இவர்களெல்லாம் அனுப்பி நீங்கள் உதவி செய்யலாம். எப்படியோ ஒரு சத்சங்கம் கூடியாக வேண்டும். எதிர்காலத்திலே இந்துக்களுக்கும் உதவி செய்கின்ற முகமதியர்களும் வருவார்கள்.
மதத்தினாலும் குலத்தினாலும் வேறுபடுத்தக்கூடாது. எல்லோரும் மனிதர்களே, எல்லோரிடம் இறைவன் இருக்கின்றான். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும்னு சொல்லியிருக்கான். அது மாதிரி இப்படி நல்லதைத்தான் கூட்டி கூட்டி கொண்டு போகணுமே ஒழிய கெட்டதையும் கூட்டுகின்ற, ஏன்னா அவங்களுடைய நிலைமைகள். வெளி உணவுகளை கண்டிப்பால் ப பயன்படுத்தும் போது உலகத்திலே பெரும் விபரீதங்கள் ஏற்படும். பார்த்துருப்பீங்க பேப்பரில், இப்போ டிவியில் நடக்க போகிறத சொல்கிறது தான் மெய்ஞானம். நடந்ததை நட நேற்று நடந்தது இன்றைக்கி சொல்கிறது தான் செய்தி. நேற்று நடந்த இன்றைய செய்தியாக வருகின்றது. நாளைக்கு இன்றைய நடக்கிறது நாளைக்கு செய்தியாக வரும். எதிர்காலத்தில் நடக்கப் போகின்றது சொல்கிறது தான் மகான்கள் சித்தர்களால் ஆணித்தனமாக பல கோடி வருஷத்துக்காக எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை தான் எடுத்து சொல்வதற்கு யார் இருக்கின்றார் என்றால் ஒரு சர்க்குருமார். இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் புறப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது என்ன ஒரு உதாரணமாக சொல்லும்போது, நல்லவன் நம்ம யாரை சொல்லிட்டு இருக்கோமோ அவன் கெட்டவனாக இருக்குவதற்கான வாய்ப்பும் பெரும் விதமான சோதனைகளும் இராணுவத்தினால் பெரும் கட்டுப்பாடுகளும் புது விதமான சட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒன்று உருவாகி கடுமையான தண்டனைகள் ஏற்பட போகின்ற காலமாக இருக்கின்றது. இன்றைய நிலைமையிலே கிரகச்சாரங்கள் சொல்கிறது. வேற எதை வச்சு இங்கே அருள்வாக்கெல்லாம் கிடையாது. அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு நம்மை நாம் தற்காத்து கொண்டு நாம் உள்ளதை கொண்டு நம்முடைய கைக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் வச்சுக்கிண்டு நமக்கு எது தேவையோ அதை அளவோடு வைத்துக்கொண்டு பேராசை பெரும் நஷ்டம். இப்போ கௌரவமாக வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளை பிறந்திருக்கும். இந்த பிள்ளையினால பத்தியா நான் படாத பாடு, இந்த பேரனால பத்தியா அவமானம். நீதிபதிகள் சிறை செல்வார்கள். அது இந்த ஊர்ல அந்த ஊர்ல நான் சொல்ல மாட்டேன். நீதிபதிகளும் குற்ற செயல்கள் புரிந்து சிறை செல்வார்கள். வழக்கறிஞர், நல்ல வழக்கறிஞர்களுடைய அந்த வழக்குகளை ஒழுங்காக நீதி கொடுக்காத நீதிபதிகள் சிறை செல்ல போகின்றார்கள். வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக ஸ்படிக மாலைகளை கையில் வைத்துக்கொண்டு நல்ல வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கை எடுக்கும்போது இந்த வழக்கு உண்மைதானா நியாயம்தானா என்கின்றது தானாகவே தெரிய வரும். அப்படிப்பட்ட ஸ்படிக ருத்ராட்சம், ஸ்படிகமணி மாலையை கேந்திராவில் கிடைக்கப்பட்டு, ஏன் கோயில் எதுக்கு கேந்திரம் ஒரு ஆசிரமம்னு சொல்கிறோம்? கோயிலில் கிடைச்சா பிரசாதம்னு சொல்கிறோம். நம்ம வீட்டில் பண்ணி சாமிக்கு படைச்சாலும் அந்த பிரசாதம் தான். கடையில் வாங்கினா பிரசாதமாக சாப்பிட முடியுமா சொல்லுங்க ஐயா? கிடையாது. அது ஏதோ ஒரு பொருள், தின்பண்டம், அது வெறும் சாதம். இப்போ என்ன செய்கிறாங்க? கலியுகத்தினுடைய நடப்பு, வெளியில செய்கின்ற உணவை கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் வச்சு இதை பிரசாதம்னு சொன்னால் யாருன்னு ஒத்துப்பாங்க. கோயில் பிரசாதத்தையே கோயிலை விட்டு வெளில வந்துட்டுனா அது வெறும் சாதமாக இருக்கும்போது, வெளியில் இப்போ நான் பண்ணுறேன் ஒரு நாலு மரக்கா பெரிய சக்கரை பொங்கல் பண்ணி கோயில் கொண்டு உட்காந்துட்டு வாங்க வாங்க பிரசாதம் வாங்கிட்டு போங்கன்னா அது கிடையாது. அதையும் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்க. அந்த துறைக்கே பெரும் ஆபத்தும் இழுக்கும். தெய்வ சாபம், மகான்கள் சாபம், கோடான கோடி தேவதைகள் சாபம் வந்து கழுத்தா இருக்கும்னு சொல்லுவாளே, கொன்னுடும்.
இன்னெல்லாம் கலியுகே பிரதமை பாதை காலம்பரம் செஞ்சால் அடுத்தது இப்போ முற்பகல் செய்யும், பிற்பகல்லாம் கிடையாது. முற்பகல் செய்யும் முற்பகலே விளையும். அதனால் எல்லோரும் ஆட்சியாளர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்த பெரியவர்கள் மூதாதையர்கள் செய்த புண்ணிய பலன்களை அதனுடைய பலனாகத்தான் இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒரு தலைவராகவோ ஆட்சியாளர்களாகவோ மந்திரிகளாகவோ ராஜாக்களாகவோ ராணிகளாகவோ இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய கடமைகளை ஒரு நல்ல சர்க்குரு வழிகாட்டி, இடிப்பார் இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடும். தெனாலிராமன் கதை மாதிரி இருக்கக்கூடாது. தெனாலிராமன் நல்லது தான் செஞ்சான். அது மாதிரி எடுத்து உரைக்கின்ற நக்கீரன் போல் எடுத்து உரைக்கின்ற உண்மையான உத்தமர்கள் இருக்கின்றார்கள், படித்தவர்கள் இருக்கின்றார்கள். என்னதான் நம்ம படிக்கலைனாலும் சொல்லிக் கொடுக்கின்ற உண்மையான படித்தவர்களுக்கு உலகம் என்னைக்கும் கொண்டாடும். நியாயமாக இருக்கிறவளை என்றைக்கும் விடாது. தர்மவான் போல சத்தியவான் போல நடந்துப்பாங்க. அதுக்கான உடுப்பெல்லாம் இருக்குது, மிடுக்காக இருப்பாங்க. அவங்க பண்ண கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்காங்கன்னு வெளியில் ஒருத்தர் கேட்டால் ஒருத்தர் எடுத்து விட்டுருவான். சரி, பரவாயில்லை. வருகின்ற ஐந்தாம் தேதி பூமி பூஜைக்கான வாஸ்து நாள். விவரம் தெரிந்த நல்லவர்களை வைத்து நீங்கள் பூமி பூஜை செய்ய வேண்டும். வீட்டிலே நல்ல வீடு இருக்குது, வாசல் இருக்குன்னா தொழிற்சாலைகளிலே நீங்கள் பூமி பூஜை போடுங்கள், வாஸ்துவமாக செய்யுங்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் நல்ல விதமாக இருப்பதற்காக, ஆரோக்கியமாக இருப்பதற்காக பெரிய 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 தொழிற்கூடங்களிலே ஒரு சொல்லுவோமே அசம்பாவிதமெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். இந்த இனிமேல் ஒரு காலத்திலே காவல்துறை, இராணுவத்திலே, பாதுகாப்புத்துறை, தீயணைப்புத்துறை வீரர்கள்லாம் அல்ல சிறப்பாக இருப்பதற்கு இந்த ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். இல்லையென்றால் உங்களுடைய குலதெய்வம், கிராம தெய்வம், உங்களுடைய பெரியவர்கள் சொல்லிய தெய்வங்களை வழிபடும்போது உங்களுக்கு எல்லையில்லாத ஒரு சந்தோஷம். கடல்களி கடல்களிலே நடக்கின்ற போர் பயங்கரம் ஏற்பட இருக்கின்றது. கடல்களிலே, கடல் மார்க்கத்திலே, கப்பலிலே, தோணியில்னு சொல்லுவாங்கல்ல, கப்பலில் போகும்போது பாதுகாப்பு கொடுப்பதற்கு சமுத்திர தேவதைகளை வழிபட்டு அந்த கடற்கரை ஓரமுள்ள ஆலயங்களை வழிபட்டு அவர்கள் குல வழக்கப்படி சென்று கடல் பயணத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கும். யாரையும் இழித்து பேசும்போது நாளைக்கு அவருடைய சொல்லுமே என் காலில் தான் ஏன் வந்து விழுந்தாகணும்னு அந்த மாதிரி நிலைமை வராமல் நீங்கள் சௌக்கியமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகமே பம்பரம் சுத்துவது போல் சுத்தும். அதுக்கு தான் திருச்சி லால்குடி அருகிலே பம்பரம் சுத்தி என்கின்றது ஒரு இடம் இருக்கின்றது. ஆதிமூல விஸ் விஸ்வநாத சுவாமியினுடைய ஆலயத்தை வழிபடும்போது வாழ்க்கை எப்படி சுத்துகின்றது என்பதை பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே தலைச்சுற்றல் வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு பம்பரம் சுத்தி வணங்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஆலயத்தினுடைய பெருமைகளும் எதிர்காலத்திலே என்னென்ன நடக்க இருக்கின்ற சிற்ப ரூபமாகவும் சுதை ரூபமாகவும் வர்ண ரூபமாகவும் ஓவிய ரூபமாகவும் இருக்கின்றது. ஆனால் மறுபடியும் அதே நிலைமைக்கு வருகிறது. காஞ்சனாதி ஸ்படிக மாலையானது குறைவாக சிவராத்திரிக்காக மிக மிக கஷ்டப்பட்டு கேந்திராலயத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. நேற்று ஒரு பத்தோ பன்னெண்டோ இன்னைக்கு வாங்கிக்கோங்க. எதிர்காலத்தில் ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு தேர்வுக்கு போகிறீங்க, ஒரு பரீட்சைக்கு போகிறீங்க, கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? பதில் சும்மா சரளமாக கொட்டும். அதை வாங்கி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லோரும் நல்ல ஆயுளோட ஆரோக்கியம், ஆரோக்கியம் வேணும். பத்து வயசு இருந்தாலும் பத்தாயிரம் வயசு இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் எந்த விதமான கெடுதல் நிகழவே கூடாது என்பதுதான் பெரியவர்களுடைய கருத்து. நீங்கள் நன்றாக இருந்து சந்தோஷமாக இருக்க எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய மூலமாக பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்கள், பரமஹம்சர், யதீந்திராச்சர், வல்லபாச்சாரர்கள், இன்னாரென்ன மகாபிரியர்களை வேண்டி சத்தங்க அடியார்களெல்லாம் ஒன்றாக திவ்யநாம சங்கீர்த்தனம், பூஜைகள், லலிதா சகஸ்ரநாமம் இவைகளை செய்து தான் ஆக வேண்டும். ஏன்னால் அந்த தொற்று நோய் ஒன்று உலகத்தையே பாடாப்படுத்தி பாருங்க, அதை விட மோசமானது வீட்டுக்குள்ளேயே இருக்கும். உணவுகளை மிக மிக பாதுகாப்பாக தண்ணீரிலிருந்து எந்த பொருளையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து வெளியில் சாப்பிடுங்கள். அதனால் வரும் எதிர் விளைவுகள் முன்னாடியிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். இவன் கெட்டது தான் சொல்லுவான், என்னை திட்டிட்டு போங்கோ, கவலைப்படல. ஆனால் அதனுடைய பின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால் உங்கள் கையினால் உங்கள் கண்ணால் நீங்களே செய்து செய்கின்ற பதார்த்தத்திலே நல்லதே இல்லைனாலும் பரவாயில்ல, கெடுதல் வராது. காரம் ஜாஸ்தியாக இருக்கும், உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், பரவாயில்ல, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா உப்பே இல்லை, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் வீட்டில் சமைக்கும் உணவுக்குத்தான் ஏற்றம் ஜாஸ்தி. அதான் வீட்டு சமையல். இப்படி போட்டுருவா இனிமே காலத்தில். இதை கேட்டுட்டு இனிமேல் வீட்டு சமையல் உணவு, மாமி மெஸ்ஸு, இப்படி பெயர் வரும். இருந்தாலும் வீட்டு சமையலே உகந்தது. ஆனால் நான் வந்து சுத்தம், நான் மடின்னு சொல்லுவாங்க. அவங்க பண்ணுற கூத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் டாப்பாக இருக்கும். வெளியில் அவங்க அடிக்கிற கூத்து நமக்கு அது தேவை கிடையாது. சொல்லொன்று செயலொன்று, இப்படி இருக்கக்கூடாது. சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். வாத்தியார் சொல்றார், ஒரு இல் ஒரு வில் ஒரு செல். அதனுடைய மீண்டும் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எல்லாத்தையும் கடந்துதான் ஆக வேண்டும். அசுர தெய்வ அசுர தேவதைகளும் தினமும் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணி வரம் வாங்கிட்டு தான் போகுது. நல்லவன் கொஞ்சம் தான் வாங்குறான். அசுரர்களுக்கு அதிகமான பலம், தபோ வலிமை ஜாஸ்தி. அசுர சக்திகள் அதிகமாக உழுந்து விழண்டு இந்த உலகத்தையே ஆட்டுகின்ற வருடம் இந்த குரோதி வருஷம். அதை எதிர்கொள்வதற்கு நாம் இப்படியே பயிற்சி, ட்ரைனிங், வேதம், சத்தியம், தர்மம் பழங்க. லலாடங்க கஷாயத்தை உபயோகப்படுத்துங்க, மாசிக்காயை உபயோகப்படுத்துங்க. நீங்கள் நல்லதையே வீட்டில் பேசுங்க. குழந்தைகளை அடித்து அலற விடாதீர்கள். தலை வாரும் பொழுது ஒவ்வொருத்தரும் தெற்கு நோக்கி வாருங்க. சிக்கர் பொட்டை வைக்காதீர்கள். மயக்கமான ஒரு நிலைமை ஏற்படும். அது யாருக்கும் தெரியாது, எதனால் தெரியாது. இதனால் இதெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை, காஷியஸ் நோட்டீஸ்னு வச்சுக்கோங்க. எதனாலும் வச்சுக்கோங்க. பெரிய அளவிலான விவரமாக குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்கத்தை மிக விரைவிலே கொடுக்குறேன். பஞ்சாங்கத்தில் உள்ள நம்ம ஒன்றும் கதையெல்லாம் அடிக்கலை, ஆதாரம் இருக்குது.
என்ன அதுலேருந்து நீங்கள் நன்னா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணுங்கிறது ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அப்படியெல்லாம் இருக்கணும். இப்படி பலவிதமான நல்லவர்களுக்கு தான் சோதனை வரும்னு சொல்ல, அப்படி தான் வரும். ஆனால் வெற்றி அவர்களுக்கு நிச்சயம். இது சோதனையில் தப்பிக்காமல், சோதனை இல்லாமல் தான் தூங்கிட்டே இருப்பான் மச மசன்னு. சோதனை இருந்தாக்கா உற்சாகம் வந்துடும், இன்னும் செஞ்சு பார்க்குறேன் நல்லது, என்னை திட்டினா திட்டட்டும் அப்படின்னு செய்கிறவாள்லாம் இருக்கால்லன்னு. அது மாதிரி நீங்கள் தூக்கி விட்டெஞ்சிட்டு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை தொண்ணூற்றி ஆறாயிரம் முறை முறையாக ஓதி எல்லோருக்கும் சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அம்மா குருஜி குருமாதா என்கின்ற பெயரை வாங்கியிருக்காங்க ஒரு பெண்மணி. அதுபோல் நிறைய பேர் இருக்காங்க வெளில தெரியல. இந்த அமிர்தானந்தமயி அம்மா இருக்காங்களே, அது மாதிரி புனேயில் ஒரு அம்மா இருக்காங்க, வெளியிலே காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நீடோடி வாழணும், இந்த லோகம் நன்னா இருக்கிறதுக்காக அவர்களுடைய செயல்கள் நற்காரியங்கள் இறைக்காரியங்கள் நல்ல விதமாக நடப்பதற்காக நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.